மாம்பாக்கம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினோராம் வகுப்பு பயிலும் சுமார் இருநூறு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை இணைந்து வழங்கிய காஞ்சிபுரம் நாடாளுமன்ற குழு உறுப்பினர் செல்வம், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ்.ஆர்.எல்.இதயவர்மன், செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாம்பாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் வண்டலூர் செல்லும் பிரதான சாலை ஒட்டி இயங்கி வரும் மாம்பாக்கம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினோராம் வகுப்பு பயின்று வரும் மாணவர்களுக்கு தமிழக அரசின் திட்டமிட்ட திட்டமான விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் தலைமை தாங்கினார். பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஜி சி அன்புசெழியன் வரவேற்றார். மாம்பாக்கம் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் வீராசாமி, பனங்காட்டுப்பாக்கம், கொளத்தூர், மாம்பாக்கம், சோனலூர், வெளிச்சை ஊராட்சி ஒன்றியக்குழு உறுப்பினரும் வழக்கறிஞருமான பனங்காட்டுப்பாக்கம் த. அருண்குமார் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் நாடாளுமன்ற குழு உறுப்பினர் க. செல்வம், திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, திருப்போரூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே ஆட்சியில் மாணவர்களுக்கு தமிழக முதல்வர் வழங்கும் நலத்திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மொத்தம் சுமார் இருநூறு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் திமுக கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் வெம்பேடு ரமேஷ், மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜயகுமார், வார்டு உறுப்பினர்கள், பெற்றோர், ஆசிரியர் கழக நிர்வாகிகள், மாணவர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளியின் சார்பில் செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
போடுங்க போடுங்க சார்.
அப்படியே ஒரு கால அண்ணா, நீங்கள் அப்படியே மேலே நின்னுட்டீங்களா?
மேடம்
பசங்களை கூப்பிடுங்க.
கொஞ்சம் லாங் வாங்க.